ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் குலதெய்வமானவள் உனக்கான நல்ல செய்தியினை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது உன் தாயானவள் என்னுடைய சாதாரண வாக்கு கிடையாது. இது உன் அம்மாவினுடைய அதிசக்தி வாய்ந்த வாக்கு. நான் சொல்லி முடித்த பிறகு உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். அது கிடைக்கும் பொழுது அம்மாவினுடைய சக்தி என்னவென்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வாழ்க்கையில் சில மாற்றங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்கள் உனக்கு நடந்தால் அது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும் என்று எண்ணி நீ கனவு கண்டு கொண்டு இருக்கின்றாய். நீ நினைப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி தருபவள் உன் தாய் என்பதை நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ நம்புவது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருப்பது எல்லாம் நிச்சயமான உண்மை. உன்னுடைய நம்பிக்கை இப்பொழுது வீண் போகவில்லை. ஏனென்றால் இப்பொழுது நான் தருகின்ற இந்த வாக்கு ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்றது. என் தங்கமே, முதலாவது நீ வேண்டும் என்று என்னிடம் கேட்டு நின்ற ஒரு உறவை பற்றியது. அந்த உறவு உண்மையான உறவா பொய்யான உறவா என்பதை முதலில் நான் உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். நான் காட்டுகின்ற அடையாளம் இது உன் வாழ்க்கையா அல்லது இது இடையிலேயே உன்னை விட்டு செல்லக்கூடியதா என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் அதனினுடைய உண்மை நிலை என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்தையும் எதை பற்றியும் யோசிக்காமல் கண்மூடித்தனமாக நம்பிவிட்டு பின்னால் ஏமாந்து நிற்கக்கூடாது என்கின்ற வாழ்க்கை சூழ்நிலையில் நீ மற்றவர்களை காணவில்லை. எத்தனை பேர் வாழ்க்கையில் இதுதான் வாழ்க்கை என்று முடிவெடுத்து பின்னால் ஏன் தான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தோமோ என்று வருத்தப்பட்டு அன்று ஒன்றினை அவர்கள் நான் சொல்லி கேட்காமல் சென்றவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ அறிகுறிகளை அவர்களுக்கு காண்பித்து கொடுத்தும் அதை அவர்களால் கண்டுகொள்ள முடியாமல் சிலருக்கு தெரிந்துமே எப்படி இருந்தாலும் இதுதான் என் வாழ்க்கை, இனி என்னால் இதை விட்டு செல்ல முடியாது என்று சொல்லி தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் இன்று ஐயோ அம்மா என்று கதறிக்கொண்டிருப்பதனால்தான் எந்த பலனும் இல்லை. அதனால் என் தங்கமே, நீயாவது இந்த தாயானவள் உனக்கு சொல்கின்ற விஷயங்களை தெளிவாக புரிந்து கொண்டு நல்ல வாழ்க்கையினை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு விஷயம் கெட்ட விஷயம் இப்பொழுது இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையாக அது மாறிய பிறகு அதை நான் திருத்தி விடுவேன் என்று நினைத்து கொண்டு தேவையில்லாமல் நீ பல கஷ்டங்களையும் கெட்ட விஷயங்களை எல்லாம் தூக்கி சுமக்க வேண்டாம். நீ அதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய திறமையை நம்பி அங்கே சென்று தேவையில்லாத விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாமல் என் தங்கமே, திறமையை எதில் வெளிப்படுத்த வேண்டுமோ அதில்தான் வெளிப்படுத்த வேண்டும்.
மனிதனின் மனம் எந்நேரமும் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது உன்னிடத்தில் இப்படி பேசுகின்ற வாயாக இருந்தாலும் நாளை மாற்றி பேசுவதற்கு நீண்ட நேரம் ஆகாது. என் தங்கமே, நன்றாக வாழ்க்கையில் அடிபட்டவர்களிடம் சென்று கேட்டுப்பார், ஏன் உனக்கு இந்த வாழ்க்கை இப்படி கஷ்டமாக இருந்தது என்று. ஆசைப்பட்டு தேர்ந்தெடுத்த வாழ்க்கைதானே, அதன் பிறகு ஏன் இத்தனை சோதனைகளை தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று. என் தங்கமே, நீ நினைக்கலாம், நீ அம்மா எல்லோருடைய வாழ்க்கையும் இப்படி இருக்குமா என்று. நீங்கள் சொல்லிவிட முடியாது அல்லவா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலை என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, சூழ்நிலைகள்தான் வேறு வேறு, பிரச்சனைகள் என்பது ஒன்றுதான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். எல்லோருக்கும் ஒரே பிரச்சனை என்பது வாழ்க்கையில் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் நீயாக இருக்க வேண்டும். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்றால் நீ இதை செய்தால்தான் கிடைக்கும், அப்படி இருந்தால்தான் கிடைக்கும், இப்படி கட்டுப்பாடு இருந்தால்தான் நடக்கும் என்று சொல்லும் பொழுது உன்னை நீ மாற்றிக்கொண்டால் நீ நடிக்கிறாய் என்று அர்த்தம் அல்லவா? உன்னுடைய நிலையில் இருந்து நீ மாறுகின்றாய் என்று அர்த்தம். உன்னுடைய நிலையில் இருந்து நீ மாறாமல் எப்பொழுது நீ உன்னுடைய செயல்களை எப்பொழுதும் போல செய்வதற்கு உனக்கு சுதந்திரம் கிடைக்கின்றதோ அந்த வாழ்க்கை மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் என்னுடைய குழந்தைகள் எதுவுமே தெரியாமல் விழி பிதுங்கிதான் நின்று கொண்டு இருக்கின்றார்கள். தான் ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் கண்மூடித்தனமாக சில விஷயங்களை செய்கின்றார்களே தவிர ஒருபோதும் அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. என்ன நடக்கும் என்பதை அறிந்தவள் நான் சொல்லும் பொழுது அதனை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையை நான் எப்படி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து விடுவேன். என் தங்கமே, இத்தனை நாட்கள் எதுவாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனியாவது இந்த வார்த்தையை உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நான் சொல்வதை எல்லாம் சற்று கவனமாக கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டாலே போதும். இதைவிட எனக்கு வேறு சந்தோஷம் இருக்கப் போகின்றதா என்ன? என் குழந்தையின் கண்களில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது என்று நினைப்பவள்தான் நான். உன்னை ஒரு விஷயத்தில் தெரிந்தே தள்ளிவிட்டால் காலம் முழுவதும் கண்ணீர் சிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? அதுபோன்று கண்ணீரை நீ வீணாக்கிவிடக் கூடாது என்றுதான் அம்மா உன் வாழ்க்கையை காப்பாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, கண்மூடித்தனமான அன்பு தவறு கிடையாது. ஆனால் அந்த அன்பிற்கு அவர்கள் தகுதி உள்ளவர்களா என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாமே கண்மூடித்தனமாக செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய பள்ளத்தில் விழுந்து விடுவாய் என்பதையும் மறந்து விடாதே. அன்று உன் இஷ்டத்திற்கு செய்தால் யாருடைய துணையும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு உடன்பாடு இல்லாமல் கூட இருக்கலாம். நான் என்றுமே உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்துச் சொல்வேன். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்ததோ அதை மட்டுமே சொல்வேன். என் தங்கமே, இன்று உன் தாயானவள் உனக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை கொடுக்கின்றேன் என்று சத்திய வாக்கினை தருவதற்காக வந்திருக்கின்றேன். அதனால் வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உன்னை விட்டு விலகி செல்வதை எல்லாம் நீ விட்டு விலகி இருக்க பழகிக்கொள். எது உன் வாழ்க்கையோ எது உனக்கானதோ நிச்சயமாக அது உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எல்லாம் உன் கைகளில் சேரப்போகின்ற நாள் நெருங்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கை உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட உனக்கு வேறு என்ன சந்தோஷம் தேவைப்பட போகின்றது? உன்னுடைய எண்ணங்களை முழுமையாக உணர்ந்தவள் அல்லவா உன் தாயானவள். நீ என்ன நினைக்கிறாய் என்பதை நீ சொல்லாமலே நான் புரிந்து கொள்பவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதை நான் நிறைவேற்றி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றியும் கொடுத்து விடுவேன். என்றும் என்றுமே நீ சந்தோஷமான நிலையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் இதுதான் வேண்டும் என்று அடம் பிடித்து ஆசைப்பட்டு பெற்றுவிட்ட பிறகு அதனை வைத்து சந்தோஷமாக வாழ முடியவில்லை என்றால் மற்றவர்கள் முன்னிலையில் நீ தலை குனிந்து குறுகி அல்லவா நிற்க வேண்டிய நிலைமை வரும். இதுதான் வாழ்க்கை என்று தேர்ந்தெடுத்து விட்ட பிறகு மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரும் உன்னை ஒருபோதும் நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கையால் இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லிவிடக்கூடாது. எல்லோருக்கும் மற்றவர்களின் மீது இருக்கின்ற எண்ணங்கள் ஒரு நாள் நிச்சயமாக மாறும். என் தங்கமே, உன் பின்னால் யாரோ பேசுகிறார்கள் என்றால் முதலில் நன்றாக தெளிவாக புரிந்து கொள். அவர்கள் பேசுகின்ற வார்த்தை என்னவென்று நீ கேட்கும் வரை, நீ என்னை பற்றி தான் பேசினாய் என்று உரிமை கோரும் வரை அந்த வார்த்தைகள் உனக்கு சொந்தமானது அல்ல. அது அவர்களினுடைய வார்த்தை. என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். எங்கே நீ உன்னுடைய தலையீட்டை தொடங்குகின்றாயோ அப்பொழுதுதான் அது உனக்கானதாக மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் இனிமேல் எல்லா விஷயங்களுக்கும் ஆன மாற்றங்களும் மிக விரைவாகவே கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் வந்தே சேரும். என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு இதனை பெற்றுக்கொள்ளதான் போகின்றாய். நீ நினைத்ததை விட அவை எல்லாம் உனக்கு மிக விரைவாகவே நடக்கத்தான் போகின்றது.
என்ன வாழ்க்கை வேண்டும் என்று இந்த தாயானவளிடம் வேண்டி நின்றாயோ அந்த வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். அது சரியானதா சரிப்பட்டு வராதா என்பதையும் நான் உனக்கு அறிகுறிகள் மூலமாக உணர்த்தி காட்டுகிறேன். அந்த அறிகுறிகளை எல்லாம் நீ சரியாக பற்றி கொண்டு வாழ்க்கையில் மேலே வந்துவிட வேண்டும். இது உனக்கான வாழ்க்கை, உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் உன் தாயானவள் நிரந்தரமாக உன்னை காக்க இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ பயப்பட தேவையில்லை. எல்லாம் மாறும், வாழ்க்கை சூழ்நிலைகள் மாறும், சந்தோஷமாய் இருப்பாய். எல்லாவற்றையும் நடத்தி கொண்டு வந்து சேர்ப்பவள் இந்த தாயானவள் மட்டுமே என்பதை நீ மறந்து விடாதே. என் த செல்ல பிள்ளைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி.